பாக்யாவை ஜெயித்த கோபி, ஈஸ்வரி சொன்ன வார்த்தை, பட்டும் திருந்தாத இனியா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ஏற்கனவே இனியா ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்களோட பார்ட்டிக்கு போன இடத்துல பிரச்சனையில் சிக்கியிருக்கிறாங்க. ஆனாலும் அதை மறந்து இப்போ மறுபடியும் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துக்கிட்டு பார்ட்டிக்கு போயிருந்த நிலையில் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா புது பிரச்சனை வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பாக்யாவுக்கும் கோபிக்கும் நடந்து முடிந்த சமையல் போட்டியில் கோபி பார்த்தீங்கன்னா 2 ரவுண்டில் ஜெயிச்சிருக்கிறாரு. பாக்யா 3 ரவுண்டில் ஜெயிச்சிருக்கிறாங்க. இதனால் மிச்சம் இருக்கிற 2 ரவுண்டில் ஒருத்தங்க மட்டும்தான் போட்டி போட முடியும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. மறுபக்கத்தில் இனியா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட பப்புக்கு போயிட்டு இருக்கிற நிலையில் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சீனியர்ஸோட சேர்ந்து பீர் குடிக்க இனியா அதை பார்த்து பயப்படுறாங்க. அப்போ அங்கே வர்ற பிரியா இனியாவை கூல் பண்ணி டான்ஸ் ஆட கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் பாக்யா இனியாவுக்கு கால் பண்ணி அங்கேருந்து கிளம்பிட்டாளா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுறாங்க. பட் இனியா பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கல. உடனே பாக்யா செழியனுக்கு கால் பண்ணி இனியா பற்றி விசாரிக்க சொல்கிறாங்க. செழியன் நான் இங்கே தாம்மா இருக்கேன், நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு பாக்யா கிட்ட போட்டி பற்றி விசாரிக்கிறாரு. அதுக்கு நடந்த விஷயத்த எல்லாமே பாக்யா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் பப்பில் சீனியர்கள் பார்த்தீங்கன்னா இனியாவை பார்த்து இந்த பொண்ணு சூப்பராக இருக்குடா, ஃபோன் நம்பரை வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் முடியாது அப்படிங்கிற மாதிரியா மறுத்ததுனால அங்கே பார்த்தீங்கன்னா சண்டை வருது. மறுபக்கத்தில் பாக்யா செழியன் கிட்ட ஃபோன் பேசிட்டு கட் பண்ண அந்த நேரத்தில் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா அங்கே பாரு அவன் இன்னொருத்தனை கூட்டிகிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நடுவர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க. அதுக்கு கோபி நான் நடுவர்கள் கிட்ட கேட்டு முறையாக பெர்மிஷன் வாங்கி தான் இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. அதோட வேணும்னா நீங்கள் கூட ஒரு ஆளை மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா 6வது போட்டி நடந்து முடிய அப்போது கோபியோட டீம் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சமைச்சிருக்கிறதா பாராட்டுறாங்க. பாக்யாவோட சமையல் மண்மனம் மாறாமல் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஃபைனலாக கோபி பார்த்தீங்கன்னா பாக்யாவை விடவும் ஒரு மார்க் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதா நடுவர்கள் அறிவிக்கிறாங்க. இதை கேட்டு ஈஸ்வரி பாக்யான்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. கோபி பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் ஒரு மாதிரியான பெருமிதத்தில் வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இதோட இன்னும் எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாக்யாவுக்கு எந்த பக்கம் இருந்தால் தொல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த சமையல் நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா கோபி கிட்ட இருந்து தொல்லை வருது. அண்ட் அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இனியா வந்துட்டு பிரச்சனையில் வந்துட்டு சிக்கியிருக்கிறாங்க. பட் இனியாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதே பாக்யாவுக்கு தெரியாது. ஸோ இனியா ஃபோன் எடுக்காததுனால அந்த கேம் அந்த போட்டி பிஸி ஷெடியூல்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மகள் பற்றி விசாரிக்க தன்னுடைய மகள் ஃபோன் எடுக்காததுனால செழியனுக்கு கால் பண்ணி இனியாவை போய் பார்க்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பாக்யா பார்த்தீங்கன்னா ஒரே சமயத்தில் அத்தனை விஷயங்களையுமே தன்னுடைய தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு அவங்க எப்படி இந்த வாழ்க்கையை சமாளிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாக்யா வந்துட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் பாக்யாவாக நடிக்கிறவங்களினுடைய கேரக்டர் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.